Hi friends, Chennai v Cooking வியூவர்ஸ்க்கு வணக்கம். வாங்க, இன்றைக்கி எறாவும் காலிஃப்ளவரும் போட்டு மசால் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இது தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். எறா க்ளீன் பண்ணி மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், 200 கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் காலிஃப்ளவர், நமக்கு தேவையான காலிஃப்ளவர் எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், கொத்தமல்லி கொஞ்சம். இங்கே பாருங்கள், சோம்பும் பூண்டும் நெசுக்கிறதுக்காக நான் குட்டி உரல் வச்சுருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் உப்பு, அவ்வளோதாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்போவும் நம்ம வந்து கடலைப்பருப்பை எப்படி அரைப்போம், ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா கூட போகிறோங்க. அது ஊறின பிறகு நம்ம எப்படி அரைப்போம், கொர கொரப்பாக அரைப்போம். அதை அரைச்சி வச்சுட்டு அதில் பாருங்கள், இந்த பூண்டும் சோம்பும் நெசுக்கி போட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதை நெசுக்கி வச்சுப்போம் நம்ம. பாருங்கள், அந்த வடை மாவில் நம்ம வந்து கொஞ்சம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போடுறோம். ஆல்ரெடி நம்ம வந்து மிளகாய் தூள் இறால போட்டிருக்கிறதுனால நம்ம காரம் உரைக்கும். அதனால் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் அரிஞ்சு அதில் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் அரிஞ்சிக்கலாம். கொத்தமல்லி நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வாசனை கூட. இப்போ பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு வடை மாவு. வடை மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ பாருங்கள், எறாவையும் அந்த காலிஃப்ளவரையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம் இப்போது. ஏன்னா வந்து காலிஃப்ளவரு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அதை கொஞ்சம் நம்ம லைட்டாக நசுக்கி விட்டுக்கலாம் கையில். பாருங்கள், ரெண்டுத்தையும் எறாவையும் காலிஃப்ளவரையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள், அந்த வடை மாவை கொஞ்சம் அதில் போட்டு பிசைஞ்சிருவோம். இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஊறும்போது தான் அது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிருங்க ரெண்டுத்தையும். பிசைஞ்ச பிறகு பக்கத்தில் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அது காஞ்சிட்டே இருக்கட்டும். காஞ்ச பிறகு நம்ம இஷ்டங்க, நம்ம வடை எப்படி போடுறதுன்னு நம்ம ஸ்டைலு. ஒவ்வொருத்தர் பெருசாக போடுவாங்க, ஒருத்தர் சின்னதாக போடுவாங்க. நான் சின்னதாகவே போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன். போட்டு அதை கொஞ்சம் சிம்மில் போட்டு நல்லா வேக வைப்போம். வெந்த பிறகு அப்படியே கொஞ்சம் வேகமாக வச்சு செவக்க வச்சு அதை எடுத்துருவோங்க. பாருங்கள், இப்போ வெந்துட்டுருக்கு. பாருங்கள், வெந்து செவந்து வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், அதை எடுத்து வச்சுருவோம். எடுத்து கொஞ்சம் சாஸ் வெங்காயம்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இனிமேல் எறா வாங்கினாக்கா கண்டிப்பாக வடை செய்யணும்னு நினச்சி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்குங்க. அந்த வாசனை வரும் பாருங்கள் செய்யும்போது, ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். Thank you.